அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத். முபஸ்மிலன் முஹம்திலன் முஸல்லியன் முஸல்லிமா. நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்சலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா வதாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி சிராஜன் முனீரா. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹகமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி ஸமீல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா. وقال نبينا صلى الله عليه وسلم الصوم يطفأ نار جهنم. صدق الله مولانا العليم صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹிற்கே உதித்தாகட்டும். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நரகத்தை பற்றி நிறைய அல்லாஹ் குர்ஆனிலே விமர்சித்து சொல்லுவான். நரகம் இப்படிப்பட்டது, நரகத்தினுடைய அடித்தளங்கள் இப்படி இருக்கும், நரகத்தினுடைய கடைசியினுடைய அதாபுகள் இப்படி இருக்கிறது என்றெல்லாம் நரகத்தை பற்றி சொல்லிட்டே இருப்பான். ஆனா நரகத்தை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன் இப்படி அல்லாஹ் நரகத்தை பற்றி சொல்லி சொல்லி அதிலிருந்து பாதுகாப்பு தேடுங்க தேடுங்க நம்மளை சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கடைசி பத்துல நரக நெருப்பிலிருந்து விடுதலை தேடுங்க. அத்திகினா மினன் நார் வதுகில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். யா அல்லாஹ் எங்களை நரக நெருப்பிலிருந்து விடுதலை செய், சொர்க்கத்துக்குள் நுழையவை என்று கேட்க சொல்லி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதனால நாம கொஞ்சம் நரகத்துக்கு போயிட்டு வந்து பார்ப்போமா? கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துல போக செய்வான் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நரகவாசிகள் இருக்கிறாங்க இல்லையா, நரகவாசிகள்கிட்ட சில பேர் பேசுவாங்க, அந்த விஷயத்தையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனா அந்த சுகதாக்கள் சாலிஹீன்கள் என்ற தரத்துல இருக்கக்கூடியவங்கெல்லாம் நரகவாசிகள்கிட்ட போய் பார்ப்பாங்களாம். நரகவாசியில போய் பார்த்து அவங்க என்ன நிலவரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பாங்களாம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மேராஜுக்கு போனப்ப நரகவாசிகளுக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்த்துட்டு வந்தாங்க. அந்த விஷயத்தையும் கொஞ்சம் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். நரகம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி அந்த அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அருள் மறையிலே சொல்வது மட்டுமல்லாமல் நேரடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகவாசிகள் அதுவும் மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திடத்தில் பேட்டி கண்டு வந்தார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சாலிஹீன்கள் எல்லாம் சுஹதாக்கள் எல்லாம் நரகவாசிகளை பார்ப்பதற்காக வேண்டி போவாங்களாம். ஆனால் நரகவாசிகளை பார்ப்பதற்கு இவங்க நரகத்துக்குள்ள போவாங்க, ஆனா அந்த நரகத்தினுடைய வேதனை இவர்களை தீண்டாது என்று சொல்லுகிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. அவர்கள் வந்து பார்க்க வருவாங்க, நரகவாசிகள் என்ன நிலவரத்தில் இருக்கிறாங்கன்னு போய் பார்க்க வருவாங்களாம். போய் பார்க்கிற நேரத்தில் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, அல்லாஹ் என்ன சொல்லுவான், உங்களை நரக நெருப்பு தீண்டாது. அவங்க உள்ள போவாங்க. அல்லாஹ் நாடினால் நரக நெருப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பூஞ்சோலையாக மாற்ற முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மாத்தலையா அல்லாஹ்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பூஞ்சோலையாக பல மாதங்கள் எரிக்கப்பட்ட அந்த நெருப்பை, கங்குகளாக இருந்த நெருப்புகள், அவர்கள் உடுத்தி இருந்த ஆடைகள் எல்லாம் கரிந்து போனால் அவர்களுடைய உடம்பு கரியவில்லையே. அல்லாஹ் நாடினால் பூஞ்சோலையாக மாற்றுவான் அல்லவா? இந்த சுகதாக்களும் சாலிஹீன்களும் போய் பார்த்துட்டு நரகவாசிகளை பார்த்துட்டு இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே சொல்லுவார்கள், இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்வோமே என்று அல்லாட்ட சொல்லுவாங்க. ரப்பே இவங்க பாவத்தெல்லாம் மன்னிச்சிரேன் அப்படின்னு கேட்பாங்களாம். எவ்வளவு தூரம் கேட்பாங்கன்னா, அவங்களுடைய நரகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ஈமான் இருக்கிறது அல்லவா, அந்த ஈமான் கடுகளவு இருக்கின்றவர்களை நீ மன்னித்து விடுன்ற அளவு வரைக்கும் கேட்பாங்களாம். அவ்வளோ சிபாரிசு செய்வார்களாம். நரக வேதனையிலிருந்து முஸ்லீம்களை நீ காப்பாற்றி விடு என்று அல்லாஹ்விடத்துல கேட்பார்களாம். இது முஸ்லீம்களுக்கு சிபாரிசு. முஸ்லீம்களுக்கு நரகம் இருக்கா? நிச்சயமா இருக்கு. காரணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாவம் செய்த முஸ்லிம்களுக்கு குறிப்பிட்ட காலங்கள் நரகத்தில் இருப்பார்கள், அவர்களை எரிக்கப்படும், கரிக்கட்டையாக ஆகுவார்கள், இறந்து போவார்கள், திரும்பி அவர்களுக்கு உயிர் கொடுக்கப்படும், திரும்பி அவர்களுக்கு எரிக்கப்படும், கரிக்கட்டையாக மாறுவார்கள், திரும்பவும் அவர்களுக்கு உயிர் கொடுக்கப்படும். இப்படியே அவர்களுக்கு திரும்ப திரும்ப எவ்வளவு காலங்கள் அதிலே தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு காலங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். இது கடுமையானதாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அந்த கறிக்கட்டை ஆனவுடனே அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன, அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹ்ஷுருல் ஹயாத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தண்ணியில கொண்டு போய் போடுவாங்களாம். இந்த கறிக்கட்டையா இருக்கிறவங்களுக்கு உயிர் வந்துருமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் மனிதர்களாக மாற்றப்படுவார்கள், மனிதர்களிலே முஸ்லிம்களாக மாற்றப்படுவார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹ் மன்னிச்சு சுவனத்துக்குள்ள நுழைய வைப்பான் என்று சொன்னாங்க பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுல இந்த சாலிஹீன்கள், இந்த சுஹதாக்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்காக வேண்டி அவர்களுக்கு பரிந்துரை செய்வார்கள் என்ற ஹதீஸை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்துல மிக குறைந்த அதாப் என்ன தெரியுங்களா?
நரக வேதனை இருக்கிறது அல்லவா, அதனுடைய குறைந்த வேதனை எதுனா காலில் செருப்பு போட்டு விடுவான் அல்லாஹ். நரக செருப்பு. நரக செருப்பை போட்டுட்டா மூளை உருகி மூக்குல வருமா, வாயில வருமா, கண்ணுல வருமா. இதுதான் இருப்பதிலேயே குறைந்த தண்டனையாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அஜ்ரினா மினன்னார், அல்லாஹ்ட்டிருந்து நரகத்திலிருந்து விடுதலை கேளுங்க, விடுதலை கேளுங்க. எதற்கு சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு நஷ்டங்கள் அங்க இருக்கிறது, இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது என்பதை வைத்துத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நரகவாசிகள்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அந்த சுகதாக்கள்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்களாம், அவங்களுக்கு தண்ணீர் புகட்டப்படுமாம். தண்ணீர்னாக்க நரகத்துல வேகக்கூடியவர்களுடைய சீல் சலங்களை தான் புகட்டப்படுமாம். அது வாயில ஊத்துவாங்களாம், உள்ளவே போகாதான், அப்படி வெளியே வருமா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அது வெளியே வருவதை இந்த சாலிகங்கள் பார்த்து வேதனைப்படுவார்களாம். ரப்பே, இவ்வளவு சிரமப்படுறாங்களே அவங்க, நீ மன்னிச்சிடக்கூடாதா இவங்களை என்று அவர்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்வார்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது வாயில வச்ச உடனே எட்டி கசப்பை விட கசக்குமா. எப்படி தண்ணி குடிக்க முடியும்? தண்ணிக்கு பதிலாக அதுதான் கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சில விஷயங்களை சொல்லி காட்டினார்கள். மேராஜிற்கு போயிட்டு வந்த சில விஷயங்களை பெருமானார் நமக்கு சொல்லுவார்கள். ஒரு முறை அலி ரலியல்லாஹு அவர்களும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் பெருமானாரை பார்ப்பதற்காக வேண்டி வீட்டுக்கு போனாங்க. அப்ப தனிமையில உட்கார்ந்து பெருமானார் அழுது கொண்டிருந்தார்கள். அப்படி அழுது கொண்டிருக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுவதை பார்த்து ஃபாத்திமா ரலியல்லாஹும் அலி ரலியல்லாஹும் கேட்டாங்களே, நாயகமே, நீங்கள் அழுகுவதற்கு காரணம் என்ன, நீங்க ஏன் அழுகுறீங்க என்று கேட்ட உடனே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மேராஜிற்கு போய்விட்டு நரகவாதிகளை பார்த்து விட்டு அதிலே சில பெண்களுக்கு தண்டனைகள் கொடுக்கப்படுவதை நான் முக்கியமாக பார்த்து வந்ததிலிருந்து என்னால் அடக்க முடியவில்லை, அதை நினைத்து அழுகிறேன் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்ன பார்த்துட்டு வந்தீங்க என்று கேட்கின்ற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், நிறைய விஷயங்களை சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண்மணியை நான் பார்த்தேன். அவள் நெருப்பால் அவர் மூட்டப்படுத்து அவரை நெருப்பு கம்பிகளால் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த நெருப்பு கம்பியினுடைய அனல் தாங்க முடியாமல் அவளுடைய மூளை வலிந்து ஓடுகிறது. அவளுடைய அழுக்குரலை கேட்டால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே வாழ முடியாது, மரணித்து விடுவார்கள். அவ்வளவு பெரிய கோரமான சத்தம். ஏன் நாயகமே இவங்களுக்கு ஏன் இந்த அதாபு என்று கேட்கின்ற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்த ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்டாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்துல வாழும் பொழுது தங்களுடைய முடியை அந்நியர்கள் பார்க்கும்படி நடந்து கொண்டார்கள்.
பெண்கள் வீட்டிலேயே முடியை மறைத்து வைப்பது அவுரத் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிறைய விஷயங்கள் பெண்கள் விஷயத்திலே பெருமானார் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லுவார்கள். பெண்கள் முடியை வீட்டிலேயே மறைத்து வைக்க வேண்டுமாம், முக்காடு போட்டிருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வீட்டிலே மறைக்காமல் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலைமையை பற்றி சொல்லும் பொழுது சொன்னாங்க, அப்படி இருக்கக்கூடியவர்கள் வீட்டில திறந்து வச்சிருந்தா கூட ரஹ்மத்துடைய மலக்குகள் வந்தால் திரும்பி விடுவார்களாம். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு சொல்லுவார்கள், நான் தௌராத்திலேயும் ஜபூரிலேயும் படித்திருக்கிறேன், வேதங்களிலே படித்திருக்கிறேன், மலக்குமார்கள் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்துக்களை கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் யார் வீட்டில் பெண்களின் தலை திறந்திருக்கிறதோ அவங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க என்பதை நான் படித்திருக்கிறேன் என்று சொன்னாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களும் கண் கலங்கி, நாயகமே ஏன் இப்படி தண்டனைகள் என்று கேட்ட உடனே, உங்கள் முடி அவுரத், முடி சீவுனா கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த முடியை நீங்கள், நாம் என்ன செய்யறோம், முடியை சீவி அங்கேயே போட்டுருவோம். வீட்டிலே பெண்கள் வீட்டிலே போட்டுருவாங்க, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும், மூலையில மூலையில சுத்தும். நிறைய இடங்களை பார்க்கிறோம் நம்ம வீடுகள்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த விஷயத்தில் அசட்டையாக இருக்காதீர்கள், முடியை சீவினீங்கன்னா எடுத்து அதை பந்தாக சுத்தி மண்ணுக்குள் புதைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில தெளிவாகவே சொல்றாங்க, எப்படின்னு சொன்னா, ஒரு பெண்மணி தன்னுடைய முடி, அந்த பெண்மணியுடைய முடி எவ்வளவு தூரம் பறக்கிறதோ அவ்வளவு தூரம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சரௌண்டிங் வரையும் அவர்களுக்கு நியாமத்துக்களை துண்டித்து விடுகிறான் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுக்க ஃபாத்திமா ரலியல்லாஹுவை எப்படி வளர்த்தார்கள், அவர்களுடைய முடி வெளியிலே தெரியாத அளவிற்கு வளர்த்தார்கள் என்பது வரலாறுகள் நமக்கு இருக்கிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் பெருமானார் இப்படி சொன்னார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு பெண்மணி அவளுடைய மார்பகங்களை கட்டி போட்டு அங்கே தண்டனை கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். இதை ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்டாங்களே, ஏன் இப்படி கோரமான தண்டனைகள்? அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், கணவனுக்கு கட்டுப்படாத மனைவிமார்களின் தண்டனைகள் இது என்று சொன்னார்களாம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் பெருமானார் இப்படி சொன்னாங்களாம். எப்படின்னா, ஒரு பெண் தன்னுடைய உடலை தானே தின்று கொண்டிருக்கிறாளாம். நான் பார்த்தேன் நரகத்திலே ஒரு பெண் தன்னுடைய உடலை தானே தின்று கொண்டிருக்கிறார், தன் குடலை தானே தின்னுகிறார், தன் மலக்குடலை தானே தின்னுகிறார், தன் உடலையே பீத்து பீத்து தின்று கொண்டிருக்கிறார். இவளுடைய நிலைமை என்ன என்று கேட்கின்ற நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், நான் இந்த பெண்ணை பற்றி கேட்டேன் ஜிப்ரீல் இடத்திலே, அந்த பெண் ஜனாபத்து குளிப்பு கடமையாகி குளிக்காமலே இருக்கிறாள் அல்லவா, அவளுக்கு இந்த தண்டனை, அவளுடைய மாமிசத்தை அவர் தின்று கொண்டிருப்பார் என்று சொன்னார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நரகத்தின் வேதனைகள் இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயங்களை சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இன்று ஒரு சில பெண்களை நான் பார்த்தேன், இரண்டு கைகளும் கட்டப்பட்டிருந்தது, இரண்டு கால்களும் கட்டப்பட்டிருந்தது, அவர்களின் மீது பாம்புகளும் தேளுகளும் கொடுக்கப்பட்டு அதை அவர்களை தீண்டிக் கொண்டிருந்தது. இவர்களை பற்றி கேட்கின்ற நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் ஊரிலே வாழுகின்ற காலங்களிலே கணவனுடைய அனுமதி இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போன பெண்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இது போன்ற விஷயங்களை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொன்னார்கள், அல்லாஹும்ம அஜ்ருனா மினன்னார், அல்லாஹும்ம ஆத்திக்னா மினன்னார், யா முஜீர் யா முஜீர், நீங்கள் கேளுங்கள், இதை கேட்டால் தான் உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், அதை கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் நரகம் கடுமையானது, நரகம் மிக மோசமானது, அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நரகத்திலிருந்து விடுதலை கேட்டுத்தான் பெற வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற விஷயங்களை நாம் உலகங்களிலே நரகத்திலே நடக்கின்ற விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டால்தான் இன்ஷா அல்லாஹ் நம்மால் முடிந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு தேடுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்குண்டான கடைசி பத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். முடிந்த அளவு இன்ஷா அல்லாஹ் நாம் அல்லாஹ்விடத்திலே பாவம் மன்னிப்பு தேடுவோம், நரகத்திலிருந்து விடுதலை தேடுவோம். இன்றைய இரவிலிருந்து நமக்கு கியாமுல் லைலுடைய நேரங்கள் தொழுக ஆரம்பிக்கப்படுகிறது. சமதிய மதரசாவிலேயும் அதே லேகேட்டி பள்ளிவாசலிலேயும் யூசுஃபியா பள்ளிவாசலிலேயும் நடக்கிறது என்பதாக, அதை 2 டைம் மட்டும்தான் தெரிஞ்சு, இங்கே 2 மணிக்கு அங்கே 3 மணிக்கு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் 1 மணிக்கு சமதியாவிலேயும் 3 மணிக்கு இங்கே யூசுஃபியாவிலேயும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் நடத்தக்க டைம் சொல்லலை, 3 மணிக்கு, அப்ப நடத்தக்கா 3 மணிக்கு வச்சிருக்காங்க. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கடைசி பத்தை ஹயாத்தாக்கக்கூடிய நல்ல பாக்கியசாலிகளாக நிறைந்த அமல்களோடு நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த ரமலானின் கடைசி பத்தை சந்திப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹுருதாவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.